رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ் யாரை மூசா நபியின் வேதத்திற்கு வாரிசாக்கினான்? இதுக்கான ஆன்சர் இஸ்ரேலின் சந்ததியினரை. பாக்கியம் பெற்ற ஷாபான் மாதம் பிறந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தில் என்ன அமல்களை செய்யலாம், எந்த விஷயங்களை செய்யக்கூடாது, என்ன துவா ஓதலாம், இந்த மூன்று விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இதில் முதலாவது விஷயம் இந்த மாதத்தில் செய்ய வேண்டியவை. ஷாபான் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அமல் அதிகமாக நோன்புகளை நோர்த்தது. இந்த மாதத்தில் அதிகமாக நோன்புகளை வைப்பதற்கான காரணத்தை கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் ரஜப் மற்றும் ரமதான் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட மாதமான ஷாபான் மாதத்தை புறக்கணிப்பவர்களாக இருக்கின்றனர். இந்த மாதத்தில்தான் நம் அமல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றன. நான் நோன்பாளியாக இருக்கும் நிலையில் எனது அமல்கள் உயர்த்தப்பட வேண்டும் என விரும்புகிறேன் என பதிலளித்தார்கள். ஷாபான் மாதத்திற்கு இருக்கும் சிறப்பு, இந்த மாதத்தில்தான் நமது வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகின்றன. நபி அவர்கள் இந்த சமயத்தில் அதிகமாக நோன்பு நோற்றுள்ளார்கள். ஷாபான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அமல் என்னன்னா நோன்பு நோற்பது. அதிகமாக நோன்பு நோற்பதன் மூலம் இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்த முடியும். திங்கள், வியாழன் இந்த நாட்களில் ஒவ்வொரு வாரமும் நோன்பு வைக்கலாம். வேலைக்கு செல்பவர்கள் டைம் இல்லைனா வாரம் சனி ஞாயிறு என நோன்பு பிடிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு பிடிக்கலாம். ரமதான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகள் இந்த மாதத்தில் நோற்கலாம். பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த நாட்களில் நோன்பு வைக்கலாம். இப்படி ஏதோ ஒரு நாளில் நோன்பு பிடிக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஷாபான் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல் என்றால் அது நோன்பு நோற்பதுதான். இதை தவிர வேறு எந்த அமலையும் செய்யுமாறு நபி அவர்கள் கூறவில்லை. ஒரு பரக்கத்தான கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்ற அடிப்படையில் மற்ற மாதங்களில் செய்யும் அமலை விட சற்று கூடுதலாக அமல் செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் சுன்னத் தொழுகை தொழாதவர்களாக இருந்தால் இந்த மாதத்திலாவது கடமையான தொழுகைகளோடு அதன் முன்பின் சுன்னத் தொழுகைகளையும் சேர்த்து தொழ முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் திக்ர் எடுக்கும் நேரத்தை விட சற்று கூடுதலாக திக்ர் எடுக்க வேண்டும். தினமும் ஒரு அரை ஜூஸ் குர்ஆன் ஓதுபவராக இருந்தால் இந்த மாதத்தில் ஒரு முக்காவிலிருந்து ஒரு ஜூஸ் முழுமையாக ஓத முயற்சி செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் தினமும் செய்யும் அமல்களை விட கூடுதலாக அமல்கள் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது ரமதான் மாதத்திற்கு இது ஒரு பயிற்சியாக இருக்கும். அடுத்து ஷாபான் மாதத்தில் தடுக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, பாவங்கள் செய்வதை விட்டு விலகுவது. நம் அமல்கள் இந்த மாதத்தில்தான் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. அப்படி அமல்கள் சமர்ப்பிக்கப்படும் சமயத்தில் நாம் இங்கு ஏதேனும் தவறு பாவம் செய்பவர்களாக இருந்தால் நம் நிலை அல்லாஹ்விடத்தில் என்னவாக இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். இதுவே அந்த சமயத்தில் நாம் தௌபா செய்பவர்களாக மனம் திருந்தவர்களாக இருந்தால் நம் அமல்களில் ஏதேனும் குறை இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மன்னிக்க கூடும். நம் கணக்குகள் சரிபார்க்கும் சமயத்தில் நாம் பாவம் செய்யாதவர்களாக மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதை கவனத்தில் கொண்டு நம்மால் எந்த தவறும் பாவங்களும் இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். தீய செயல்களை செய்தல், தீய வார்த்தைகளை பேசுதல், கோள் புறம் பேசுதல், சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுதல், பிறரை பார்த்து பொறாமை கொள்ளுதல், பொய் பேசுதல் என அனைத்து தீய செயல்களிலிருந்தும் முழுமையாக விலகி இருக்க வேண்டும். இந்த மாதத்தில் இந்த தவறுகளை செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த மாதத்தில் என்ன துவாவை ஓதலாம் என பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த துவாவை தான் ஓதினார்கள் என சஹீஹான ஹதீஸ் இல்லை. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமதான். இந்த துவாவை ரஜபிலும் ஷாபானிலும் நபியவர்கள் ஓதினார்கள் என வரும் ஹதீஸ் பலகீனமானது. ஆனால் இதில் உள்ள பொருளை படித்தால் ரமதான் மாதம் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என அமைந்துள்ளது. ரமதான் மாதத்தை நாம் அடைய வேண்டும், அதில் உள்ள நன்மைகள் அனைத்தும் நமக்கு கிடைக்க வேண்டும், லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும் என்ற நோக்கம் எல்லோருக்கும் இருக்கும், கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த துவாவை இந்த மாதம் முழுக்க நாம் ஓதலாம். இப்படி ஷாபான் மாதத்தில் அதிகமான நோன்புகளை நோற்று பாவமான காரியங்களிலிருந்து விலகி இருந்து இந்த துவாவை ஓதி வரும்போது இந்த மாதத்தை நாம் கண்ணியப்படுத்திவிட்டோம், நபி அவர்களின் சுன்னாவை நாம் பின்பற்றிவிட்டோம் என்ற நன்மை நமக்கு கிடைக்கின்றது. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த மாதத்தை பயன்படுத்துங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் இந்த ஷாபான் மாதத்தில் நாம் பாவம் செய்யாதவர்களாக நோன்பாளியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த வார்த்தை சொர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள வார்த்தை? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.